Welcome to Sj Varshini. இன்றைக்கி நம்ம கார்டனில் Rain lilies கொஞ்சம் பூத்துருக்காங்க. அவங்கெல்லாம் யார் என்னன்றது பார்க்கலாமுங்க. வாங்க, ஃபஸ்ட்டு இவங்க தான் பூத்துருக்காங்க. நல்லா எல்லோ கலர், நல்லா அடுக்குங்க. செமையாக கப் ஷேப்பில் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குதுல்ல? எவ்வளோ அழகாக இருக்குது. கலர் நல்லா இருக்குதுங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். திரும்ப அகைன் நம்ம பிம் சம்போ பூத்துருக்காங்க. இது நல்ல ஒரு பர்பிள் பிங்க் எல்லாம் மிக்ஸ் ஆன கலரில் இருக்குங்க. பாருங்கள், அழகாக இருக்குதுல்ல? ஏரோ ஏரோவாக இருக்குது. இது நல்லா கூட்டமாகவும் பார்த்தாச்சு. எல்லாம் கேட்குறாங்க. இப்போ வந்து இதெல்லாம் நம்ம அந்த பொங்கல் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நான் எல்லாம் எடுக்கிறேங்க. அது என்னென்னன்றது நாங்கள் சொல்கிறேன். அப்போ நீங்கள் வாங்கிக்கலாம். வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எது எது அவைலபிளாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். சிலதெல்லாம் இருக்குங்க. கொஞ்சம் பொங்கல் வேலைனால நான் இதெல்லாம் இப்போ எடுக்காமல் இருக்கிறேன். முடிச்சுட்டு இதெல்லாம் எடுக்கலாங்க. அடுத்தது வாங்க பார்க்கலாம். அடுத்தது இவங்க தாங்க. இவங்களை வந்து நம்ம நிறைய பேர் இவங்களை வாங்கியிருக்காங்க. ஸோ நாமளும் நிறைய வாட்டி காமிச்சிருக்கிறோம். செம்மையாக இருப்பாங்க. கூட்டமாக கூட பார்த்துருக்குறோம் நம்ம இவங்கள. பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர் செம்மையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான கலர். இந்த எட்ஜில் ஒரு டாட் வச்ச மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? நல்ல டார்க் ரெட்டிஷ் பிங்க்குங்க இது. அவ்வளோ அழகாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது இவங்க தாங்க. இவங்க வந்து சக்குரா ஸ்னோ பாருங்கள். நல்ல பேபி பிங்க்குங்க. நல்ல பூ நல்லா பெருசாகவே வந்திருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். பொங்கல் வேலையாக இருக்குதுங்களா? எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நல்ல வெயில் வந்து இப்போ எடுக்கிற 2 மணி இருக்கும். அப்போது எப்படி இருக்காங்க பாருங்கள். கலர் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நிழலில் வச்சு நான் காமிக்கிறேன் பாருங்கள். வெயில் எப்படி இருக்குங்க, நிழலில் வச்சு காட்டுறேன். செம்மையாக இருக்குது. நல்லா இருக்கா? அதே பாருங்கள், மொதல் நாள் அன்னைக்கு பூத்த நம்மளுடைய ஃபஸ்ட் லவ் பூச்சி, அந்த கம்பளி பூச்சி பார்த்தீங்களாங்க? தெரியுதுங்களா? கம்பளி பூச்சி குட்டியோண்டாக இருக்குது பாருங்கள். தின்றுக்குது பாருங்கள். இத்தினோண்டு பாருங்கள். இந்த பெட்டல்ஸை ஃபுல்லாக அப்படியே தின்றுக்குது.
வாங்க இதை நசுக்கி விட்டுடலாம் அப்போவே. ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு நான் எடுத்துட்டேன். பார்த்தீங்களா எப்படி ஷேப்பே மாறி போச்சு. எப்படி சாப்பிட்ருக்காங்க. விட்டுருந்தா எல்லா இதுக்குமே ஸ்ப்ரெட் ஆகிடும். பாருங்கள், அடுத்தது இவங்கெல்லாம் வந்து நாளைக்கு தான் பூப்பாங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் சம்பா பாருங்கள், செகண்ட் டேவும் நல்லா எப்படி இருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? செகண்ட் டே அன்றைக்கி எப்படி இருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் கூட சேஞ்சே ஆகலை, அப்படியே இருக்காங்கங்க. பாருங்கள், இப்போ வெயில் கிளாரில் பார்க்கலாம், அப்படியே மினு மினு மினுன்னு இருக்குது பாருங்கள். மினு மினுன்னு இருக்குதுல்ல, சூப்பராக இருக்குதுங்க. வாங்க கொஞ்சம் மாடியில் இருக்கிற பூக்களும் பார்த்துடலாம். இன்றைக்கி இந்த பூ பூத்துருக்கு, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். என் கையில் இப்படி வச்சு பார்த்தா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது நம்மளுடைய நியூ கலெக்ஷனுங்க. ஆனால் இது வந்து சேலுக்கு இல்லை, இதை கேட்குறாங்க, சேலுக்கு இல்லை. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. என் கைக்கே பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்து இந்த ரெண்டு கலர் பூத்துருக்குது. இங்கே பாருங்கள். இது போல் நீங்கள் வெரைட்டிஸ் பார்த்துருக்கீங்களா? நேரில் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, உள்ளார எல்லோ கலரில் லைனு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இதுவும் பாருங்கள், சூப்பராக இருக்குல்லங்க. சரி வாங்க அடுத்தது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சொன்னிருந்தீங்களா ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் இந்த பூ பாருங்கள். இப்போ இன்றைக்கி ப்ளூம் ஆகிருக்காங்க. எவ்வளோ டைனியாக குட்டியாக இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளர நல்ல டார்க்கு மெரூனுங்க, நல்ல மெரூனு. நடுவில் மட்டும் நல்லா ரெட் கலரில் லைன் போட்ட மாதிரி இருக்குங்க. இப்போது இன்னொரு மொட்டு சொல்லியிருந்தேன், இது அடுத்த நாள் பூக்கும் பாருங்கள். எவ்வளோ குட்டியோண்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். இதனோட கிளியரான பிக்சர் நான் இதில் இதோட ஜாயின் பண்ணி ஆட் பண்ணி போடுறேங்க, அது நல்லா தெரியும். இது வந்து ரொம்ப நாள் கழிச்சிட்டு இப்போ பூக்கிறதுனால இப்படி வர்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நடுவில் நடுவில் இதில் இதே போல் கொத்து கொத்தாக பூ மொட்டுகள் வந்ததுங்க. இந்த மழை பெஞ்ச சமயத்தில் எல்லாம் கொட்டிருச்சுங்களா. இந்த பாருங்கள், மழை பெஞ்ச சமயம் எல்லாம் கொட்டிடுது. இப்போ திரும்பவும் அகெயின் இப்போ எல்லாம் மொட்டு எடுத்துகிட்ருக்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி இருக்குது போல். ஃபஸ்ட்டு பூக்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நான் அந்த பூ வந்து உங்கள் இதோட ஆட் பண்ணுறேன். அப்புறம் இது பாருங்கள், இன்னும் ப்ளூம் ஆகலை, ரெடியாக இருக்காங்க. இது வந்து சாண்டல் கலரில் இருக்குது, சூப்பராக இருக்கு பாருங்கள் இந்த கலர்.
இது உள்ளர ஒரு இது, இந்த அடுத்த நாள் பூக்குவாங்க. இது ஒரு லைன் ஒரு அடுக்கு மட்டும் ப்ளூம் ஆயிருக்காங்க. இதுக்குள்ளே இருக்கிறது இன்னும் வரும் சாண்டல் கலர். இப்போ வரைக்கும் இவ்வளோதாங்க. இப்போ ஃபஸ்ட்டு லேயர் வந்து விரிஞ்சிருக்காங்க. அடுத்தது வந்து இன்னை நாளைக்கு தான் அடுத்த நாள் பூப்பாங்க. ஆனால் இது வந்து 2-3 நாள் பக்கம் மேலேயே இருக்கும். ஒரு வாரமே அப்படியே வாடாமல் அப்படியே இருக்குங்க. இது பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், இந்த பூக்கெல்லாம் நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். எவ்வளோ அழகாக இன்னமும் அப்படியே இருக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குதுங்க. இன்றைக்கி நல்லாவே மொதல் நாளை விட நல்லா ப்ளூம் ஆகிட்டாங்க. நல்லா இருக்குது பாருங்கள். அடுத்தது வாங்க பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், இது ஒரு மொட்டு. இப்போ நம்ம எல்லாம் ஷிஃப்ட் பண்ணதில் அங்கேயும் இங்கேயும் நல்லா மாற்றி மாற்றி வச்சோமா, அந்த மொட்டு வந்து கீழே விழுந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், மொட்டு விழுந்துருது. இப்போ பாருங்கள், அந்த பூவுமே பாருங்கள், நல்லா எவ்வளோ பெருசாக வந்திருக்குது. அடுத்த இதுலேயே அடுத்த இதுவும் நல்லா இன்னும் கூட இதாகலை, அப்படியே பொறுமையாக தான் ப்ளூம் ஆவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ அடுத்து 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 மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமுங்க. இப்போ இன்னும் ஒரு இது, இவங்களும் பாருங்கள் அப்படியே இருக்காங்க பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? Okay, thank you friends.